ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே புது வீட்டுக்கும் போயிடுறாங்க. அங்கே சாரதா சொல்கிறாங்க, நம்ம நினச்சபடி புது வீட்டுக்கும் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பழக்க வேண்டிய பொழப்பு தான் பார்க்கணும். யாரை பற்றியும் இனிமேல் பேசி தேவையில்லாமல் நேரத்தை வீணாக்காமல் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரியும் அம்மா நானும் ஒரு வேலைக்கு போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் சாரதா அதெல்லாம் வேணாண்டி, இப்போ தான் நீ ஒரு பிரச்சனை இல்லாத வந்திருக்க, திரும்ப வெளியே போயிட்டு திரும்ப ஏதாவது இதில் மாட்டிக்கிறவ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ என்னை உள்ளக்கே போட்டு நீ அடைக்கலாம்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பா சார காவேரி கேட்க உடனே இங்கே பாட்டியும் பாவம் தானடி அவளும் எப்படி சும்மா இருப்பாள், நம்மளே வந்து ஒரு வேலைக்கு போகாதவங்களுக்கே கை கால் சும்மா இருக்க மாட்டுது, அவள் வேலைக்கு போய் சம்பாரிச்சவடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் ஆமாம் அந்த பையன் ஆஃபீஸில் தானே இவள் போய் என்னத்தை தான் வேலையை பார்த்தாலோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா அப்படியே காவேரியை பார்த்து முறைக்க, அம்மா எனக்கு வேலைங்கிறது வேறம்மா, நான் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன் தான், அதுக்காக நான் கரெக்டாக தான்மா நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், நீ பேசாமல் இரு, நான் இந்த நாங்கள் பார்க்குற இந்த அப்பள பிஸ்னஸையே நல்லா கொண்டு போனால் நல்லா காசு தான் வரும். நம்ம எத்தனை கடைக்கு போட்டோமோ அந்த கடையிலலாம் திரும்ப போட ஆரம்பிப்போம். மறுபடியும் எக்ஸ்ட்ரா நிறையா கடைகளுக்கும் போட ஆரம்பிக்கணும். அதுக்கு உதவியாக நீ என் பக்கத்தில் இருன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே கங்கா சொல்கிறாங்க, அம்மா உன் வேலையை நீ மட்டும் பாரு, ஏன்னா அது சின்ன இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க, அது ஒரு சின்ன இதில் தான் நீ பண்ணிகிட்ருக்க, அதில் காவேரியும் உட்கார வைக்கிறேன்னா அது ரொம்ப தப்புமா, அவள் படித்ததுக்கு அவள் ஒழுங்கான ஒரு வேலைக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. என்னடி திமுறா, நான் சொல்கிறத கேளுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல உடனே இங்கே காவேரியும் அக்கா பேசாமல் இருக்க, அம்மா என்ன சொல்லுதோ அதே கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே சாரதா அப்படியே காவேரியை பார்க்குறாங்க. பாவமாக தெரியுது காவேரியை பார்த்தாலும். உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இப்போ மட்டும்தான் நீ போய் ஏதாவது வேலையை தேடு, ஆனால் வேலையெல்லாம் கிடைக்கலன்னு ரொம்ப இது பண்ணிக்கிறாத, என்னோட சேர்ந்து இதையே பண்ண ஆரம்பின்னு சொல்ல உடனே காவேரி முகத்தில் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியுது. உடனே காவேரியும் தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க ஆஃபீஸ்க்கு போகிற டைமில் இங்கே சாரதா என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு கடைக்காக போய் இந்த மாதிரி அப்பளத்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நிறையா கடைக்கு போய் இங்கே கொடுக்க பார்க்குறாங்க. அப்போ ரெகுலராக வந்து அப்பளம் போட்ட கடைக்கு இவங்க போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அப்பளத்தெல்லாம் அள்ளி கொடுக்கும்போது இங்கே பாட்டி பார்க்குறாங்க, இந்த பையனோட ஃபோட்டோவை ஃபஸ்ட்டு மாற்றணுண்டி அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே சாரதாவும் நானும் அதை தான் அத்தை நினச்சேன், இதை வேற பேசி காவேரியை இது பண்ணவான்னு சொல்லிட்டு தான் எதுவும் நான் பேசலை, ஆனால் எனக்கே தோணுச்சு இந்த ஃபோட்டோவை ஃபஸ்ட்டு பார்க்க பார்க்க எனக்கு எரிச்சலாக தான் இருக்குது, முதல்ல இந்த அப்பள கவரில் உள்ள ஃபோட்டோவை மாற்றிட்டு அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்பளத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க டைமில் ஒரு கார் வந்து நிற்கிது. கார்லேருந்து பசுபதி இறங்குறாங்க. கார்லேருந்து பசுபதி இறங்கி இறங்கிட்டா, ஓ இந்த சர்க்கிளில் தான் நீங்கள் வந்து வாடகைக்கு தங்கியிருக்கீங்களா, என்ன சாரதா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் சாரதா வந்து அந்த கடைக்காரருக்கு அப்பளத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கா.
முதல்ல உன்னை யார்டா இங்கே வர சொன்னா, எதுக்கு எங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் எப்படி ரோட்டில் நின்றுட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட பேசாமல் எப்படி போகிறது, நீங்கள் வேறு எனக்கு சொந்தக்காரங்களாம் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்ல, நீ தான் அப்படி சொல்லிட்டு திரியிற, எங்களையெல்லாம் உன் சொந்தக்காரங்களன்னு சொல்லிக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஓ ஆமாம்ல, இவ்வளோ பெரிய பணக்காரனோட சொந்தக்காரங்க இப்படி அப்பளம் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னால் ரொம்ப கேவலம் எனக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கடைக்காரரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கடைக்காரர் அப்படியே பார்க்குறாரு குறுக்குறுன்னு. உடனே எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலடா, இந்த மாதிரி ஒரு மொல்ல மாதிரிக்கு சொந்தக்காரன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தெரிஞ்சீங்கன்னா எங்களுக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சரி சரி நீங்கள் என்னோடய சொந்தக்காரங்கன்னு சொன்னால் இந்த அப்பளம்லாம் ஒரு நொடியில் விற்று போயிடும் தெரியும்ல, கடை கடையாக போய் ஏறி இறங்கி இந்த மாதிரிலாம் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொன்ன சொல்கிறதுக்கு அப்போ அது என் பேரை மட்டும் சொல்லி பாருங்கள், கொடைக்கானலில் மட்டும் இல்லை இங்கேயுமே ஐயாவை நிறையா பேருக்கு தெரியும். உங்களுக்கு என்ன இந்த அப்பளத்தை ஃபுல்லாக விற்கணுமா, வாம்மா நான் விற்று தரேன்னு சொல்லிட்டு இந்த அட்டைப்பெட்டியை தூக்கி இது பண்ண உடனே எங்கள் சாரதா பார்த்துட்டு அதெல்லாம் தேவையில்லை, முதல்ல கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. மறுபடியும் அட்டை பாக்ஸை தூக்கும்போது இங்கே பசுபதி கண்ணில் அந்த பேப்பர் படுது, இந்த விஜயோட ஃபோட்டோ போட்டிருக்கிறது. உடனே இதை பார்த்துட்டு என்ன இன்னுமே அப்படியே ரோஷமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு தான் இருக்கீங்களா நீங்கள், சும்மா எல்லாமே வந்து கதை தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே சாரதா பார்த்துட்டு தெரியாத மாதிரி அப்படியே முழிக்கிறாங்க. ம் என்னமோ விஜய்கிட்ட சண்டை கிண்டைன்னு போட்டுட்டு கிளம்பி வந்தீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுறத பார்த்தா சண்டை மாதிரிலாம் தெரியலையே, இந்த மாதிரி திரும்ப வந்து ஒட்டிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, உடனே என்ன சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. உடனே இங்கே பசுபதி சொல்கிறாரு, ஆமாம் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பளக்கட்டை எடுத்து இந்த மாதிரி விஜயோட ஃபோட்டோவை காட்ட, விஜயோட ஃபோட்டோ இன்னுமே வந்து இந்த ஃபோட்டோவை வச்சு தான் நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்களா, ஓ தொழில் வேறு மான மரியாதை இதெல்லாம் வேறையா, உங்களுக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்திருந்தா இந்த ஃபோட்டோவை எப்போயோ மாற்றிருக்கணும், இதை வச்சு தான் இன்னும் நீங்கள் பொழைச்சிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே சாரதா அப்படி பார்க்குறாங்க, இந்த கவர்னால என்ன இருக்குது, இதை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிட்ருக்குறோமா, இது ஏற்கனவே போட்டதில் ஸ்டாக் நிறையா இருந்துச்சு, அதனால தான் இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம், அடுத்தடுத்து போடும்போது நம்ம இந்த பேப்பரை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு தான் நாங்களே பேசிகிட்டு இருந்தோம், நீ என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்க, இல்லையே அப்படிலாம் வந்து இது பண்ணுற மாதிரி தெரியலையே, இந்த இதை அப்பளக்கட்டையே வச்சு விஜய் பேரை வச்சு அப்படியே பொழைச்சிடலான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கேட்க, ஏய் நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நாங்கள் இதை எடுக்கிற ஐடியாவில் தான்டா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளவி சொல்ல, உடனே இங்கே பசுபதி சொல்கிறாங்க, எப்படியோ சமாளிக்கிறதுக்கு அப்படியே தயாராக இருங்க, உங்களையெல்லாம் திருத்தவே முடியாது, இன்னுமே வந்து விஜயோட பேரை சொல்லி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க போல, வேறு வழி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. இங்கே சாரதா பார்த்துட்டு முதல்ல இந்த பேப்பரை மாற்றணும், நம்ம மேலே தானே தப்பு இருக்குது, இவன்லாம் வந்து பேசிட்டு போகிறான்னா நம்ம மேலே தான் முழு தப்புமே, முதல்ல அதுக்கான வழியை பார்க்க சொல்லணும் அந்த காவேரிகிட்ட சொல்லின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் உட்காந்தா இங்கே வீடு தேடி யாரோ வர்றாங்க. கதவை போய் திறக்க இங்கே அன்பு வந்து நிற்கிறாரு. அன்பை பார்த்துட்டு இங்கே சாரதாக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக சொல்ல, ஏம்மா நான் என்னமோ வேண்டாத விருந்தாடி மாதிரி என்னமோ அந்த சைடு மூஞ்சி வச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், நான் என்ன உன் வீட்டுக்கு என்ன விருந்து சாப்பிடையா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் பாட்டி மட்டும் இருக்கிற டைமில் இப்படி கேட்க உடனே இங்கே என்ன நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே என்னமோ நான் உன் வீட்டுக்கு சோறு திங்க வந்த மாதிரி அப்படியே உள்ளே இழுக்கிற வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போக, என்ன வீட்டில் யாரும் இல்லையா, உன் பொண்ணுங்க ஆ அந்த நாடகக்காரி வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாரை ம் அதான் ஒருத்தி ஒரு வருஷமாக நாடகம் நடிச்சிட்டு இருந்தாளே வீட்டில் உட்காந்து, அவள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவள் ஆஃபீஸ் போயிருக்கா. ஓ மறுபடியும் ஒரு கான்ட்ராக்ட் அப்போ போட்டிங்களா, யாரோட ஆஃபீஸ்க்கு இப்போ போயிருக்கா, யாரை இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே அசிங்கமாக போகுது. சாரதா அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. விஜய் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் நடித்தது பத்தாதான்னு பத்தாதுன்னு இப்போ மறுபடியும் வந்து வேறு எவனையோ கல்யாணம் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டாளா, பரவாயில்ல ஆனால் நல்லா தான் பொண்ணை வளர்த்துருக்கீங்க. இங்கே இருங்க, பேசாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, நாங்கள் தான் அங்கேருந்து வந்துட்டோம்ல, எதுக்கு எங்கள்கிட்ட வந்து இப்போ டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் அங்கேருந்து வந்தீங்க சரி, ஆனால் இந்த மாதிரி இன்னுமே வந்து விஜயோட அடையாளத்தை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்களே, அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ரத்தமே கொதிக்குது. விஜய் நான் தூக்கி வளர்த்த பையன், அவனோட பேர் கெட்டு போகிறத என்னால் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. அதான் அந்த அப்பள பிஸ்னஸ்ஸு அதில் வந்து இன்னுமே விஜயோட ஃபோட்டோவை போட்டு தான் விற்றுட்ருக்கீங்களாமே, இன்றைக்கி தான் என் சம்மந்தி ஒன்று சொன்னார், இந்த மாதிரி ஏதோ கடையில் வச்சு உங்களை பார்த்தாராமே, பார்த்தீங்கன்னா அப்பள பேப்பரில் இன்னுமே இப்போ இதை மாற்றலையாமே, உங்களுக்கு விஜய் மட்டும் தேவையில்லை ஆனால் விஜயோட ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு கேவலமாக திட்ட, இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நாங்களே அந்த பேப்பரை மாத்திரம் தான் பேசிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லை, இந்த மாதிரி நிறைய ஸ்டாக் உள்ளது நாங்கள் அடிச்சிட்டோம், அதனால் இதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு அடுத்த பேப்பரை மாற்ற தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. எப்போ மாற்றுறது, இதெல்லாம் கேட்குற கதை மாதிரியா இருக்குது, ஒழுங்காக மான ரோசம் உள்ளவங்கன்னா எப்போயோ வந்து ஸ்டாக் வந்து முடியலைனாலும் பரவாயில்ல, இவன் பேரை நம்ம பார்க்கவே கூடாது, இவன் மூஞ்சியை பார்க்கக்கூடாதுன்னு எப்போயோ அதையெல்லாம் தூக்கி வீசிட்டு வேறு கவர் அடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு தான் அதெல்லாம் கொஞ்சம் கூட இல்லையே, உங்கள் மக சொன்னாளா, இருந்தால் இருந்துட்டு போகுது, இந்த பேப்பரெல்லாம் மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மக சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு கேட்க உடனே இங்கே சாரதா அப்படியே நின்றுட்டுருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆனதுனால கரெக்டாக இங்கே பாருங்கள், இந்த பேப்பரெல்லாம் முதல்ல தூக்கி வீசிட்டு முதல்ல விஜயோட அடையாளமே இல்லாமல் வாழ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிற நேரத்தில் இங்கே கங்கா வந்துடுறாங்க. கங்கா பார்த்துட்டு ஆ வந்துட்டியாம்மா, நீ எங்கே போயிட்டு வந்த, நீ ஏதாவது நாடகம் கீடகம் நடிக்க போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே கங்காவுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே முழிச்சு பார்த்துட்டு இருக்க அவங்க பாட்டுக்கு பார்த்து போயிட்டு இந்த மாதிரி காரில் ஏறி போயிடுறான். உடனே இங்கே கங்கா வந்துட்டு என்னம்மா அந்தாலியாக வந்துட்டு போகிறாரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி கேவலத்தையெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியதாக தாண்டி இருக்குது, டெய்லி வெளியே தான் அந்த பசுபதியை பார்த்து அசிங்கப்பட்டுட்டு வந்தோம், இப்போ பார்த்தா அந்த பசுபதி போய் இந்த மாதிரி அன்புட்ட சொல்லி அவர் வந்து கத்திட்டு போகிறாரு, எல்லாம் நம்ம நேரம்டி, நம்ம தனியாக போனால் கூட நம்மளோட சனி நம்மளை விடாது போல் என்னம்மா என்னாச்சு, அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போனான்னு சொல்லும்போது, இந்த பாரு இந்த அப்பளக்கட்டில் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்துட்டான் பசுபதி. இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இதை இன்னும் மாற்றலையா, இன்னுமே வந்து விஜயோட பேரை வச்சு தான் வாழ்ந்துட்டுருக்கீங்களா, அப்போ தான் வந்து அப்பளம் சேல் ஆகணும், இன்னும் உங்களுக்கு மானமே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போனான். இப்போ அவங்க சித்தப்பாட்டையும் சொல்லி அவர் வந்து திட்டிட்டு போகிறாருடி, ஃபஸ்ட்டு இந்த பேப்பரை மாற்றணுண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கங்கா என்னம்மா இது அநியாயமாக இருக்குது, ஆ இப்போ இந்த பேப்பரை போடுறதுனால அவங்களுக்கு என்னவாம், அவங்க சொல்கிறதும் கரெக்டு தானே, என்ன கங்கா சொல்கிற, இந்த மாதிரி அப்போ இந்த பையன் வந்து நம்மளுக்கு சொந்தக்காரனா வேண்டியவனாக இருந்தான், காவேரியோட புருஷங்கிற உரிமையில தான் நம்ம வந்து இந்த ஃபோட்டோவை போட்டு விற்றுட்ருந்தோம். இப்போ அவனுக்கும் நம்மளுக்கும் தான் ஒரு சம்மந்தம் இல்லாமல் என்ன ஆயிடுச்சு, இப்போ எப்படி நம்ம போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்ல உடனே கங்காவும் ஆமாம் பாட்டி நீ சொல்கிறதும் கரெக்டு தான், இப்போ நம்ம என்ன பாட்டி பண்ணுறதுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே காவேரி வந்துடுறாங்க. என்னம்மா ஆச்சு, என்ன பண்ணுறதுன்னு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பாட்டி அப்பளம்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை ஏண்டி கேட்குற போடி அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாட்டி நடந்த எல்லா விஷயத்தையும் காவேரிகிட்ட சொல்ல உடனே வந்து காவேரி அந்த ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிக்கிறாங்க. என்னடி சும்மா கோவப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த ஆள் அப்படி நடந்துக்கிட்டதில் என்ன தப்பு இருக்குது, நம்ம தான் நம்ம பண்ணது தான் தப்பு, இந்த அப்பளத்தை கவரையெல்லாம் நான் மாற்ற சொல்லி தான் சொன்னேன், நீ தானே சொன்ன இதெல்லாம் நிறையா அடிச்சாச்சு, இதை முடியவும் அடுத்து பார்த்துக்கலான்னு, இப்போ பார்த்தியா அதுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அதையெல்லாம் தூக்கி வீசிட்டு வேறு இதை போடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லிடுறாங்க. இல்லைம்மா நம்ம இந்த பேப்பரை மாற்றணுன்னு இவன் நம்மளோட அடையாளமே இதுதான், நம்ம திடீர்னு பேப்பர் மாற்ற போய் நம்மளுக்கு சேல்ஸ்லாம் ரொம்ப கம்மியாகும், நம்ம மக்களுக்கு எதுன்னே தெரியாது, இது அந்த அப்பளம் தானான்னு சொல்லிட்டு டவுட் ஆகும், அதான் பேர் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பேர் இருந்தாலுமே இந்த பேப்பரை பார்த்துட்டு தான்மா எல்லாருமே வாங்க ஆரம்பிப்பாங்க, படிக்காதவங்களுக்குலாம் பேர் படிக்க தெரியுமா, அதனால அது சரியாக வராது, நம்மளோட சேல்ஸ் ரொம்பவே கம்மியாயிரும்னு சொல்ல, பரவாயில்லடி சேல்ஸே கம்மியாக போய் விற்காம போனால் கூட பரவாயில்ல, முதல்ல அந்த பேப்பரை தூக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வலுக்கட்டாயமாக சொல்ல, முதல்ல அந்த அடிச்சியில் அந்த பிரிண்டிங் மிஷின் இதுக்கு போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. காவேரி எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த பிரிண்ட் அடிக்கிற கடை தெரியும்ல, அதனால் அங்கே போய் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு சும்மா ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணி இதை போட்டுருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்கேன். அங்கே உள்ளவனுக்கு விஜய் நல்லாவே தெரியும் போல். விஜய்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்களோட ஃபோட்டோவை எடுத்துகிட்டு இது பண்ண சொல்கிறாங்களே மேடம், எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கிளம்பி அங்கே ஆஃபீஸ்க்கு போக, உடனே இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை பார்த்துட்டு என்ன காவேரி என் ஃபோட்டோவெல்லாம் எடுக்க சொல்லிட்டியா, ஏன் அந்தளவுக்கு இதாயிருச்சா, நம்ம திரும்ப சேரவே மாட்டோம்னு நீ முடிவு பண்ணிட்டியா, அதுக்காக எதுக்கு ஃபோட்டோவெல்லாம் எடுக்க சொல்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை அது சரி வராது, நீங்கள் எங்களுக்கு யார் இப்போதைக்கு, அதனால தான் நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் பார்த்தியா நீ இப்படி நினச்சிட்ட, நான் உன் கூட சேர்றேன்னா சேரலையோ, இப்போதைக்கு இந்த ஃபோட்டோவை நீ எடுத்துட்டீன்னா என்னென்ன ஆகும்னு தெரியும்ல, நல்லா போயிட்டுருக்கிற சேல்ஸ் அப்படியே கம்மியாகும், யாருக்குமே பொருள் இது நம்ம பொருள் தானான்னு தெரியாது, அதெல்லாம் நான் யோசிச்சிட்டோம், அதெல்லாம் யோசிச்சு அம்மாட்ட சொன்னதுக்கு வலுக்கட்டாயமாக எடுக்க சொல்லிட்டாங்க, அந்தளவுக்கு என் மேலே கோவமாக இருக்காங்களா, இப்படி என்னடி நான் உன்னைய பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே இங்கே காவேரி நீங்கள் எதுவும் பண்ணலை, உங்கள் சித்தப்பாவும் அந்த பசுபதியும் சேர்ந்து தான் நேற்று அம்மாட்டையும் பாட்டிட்டையும் இப்படி கேவலங்கலமாக பேசியிருக்காங்க. விஜயை விட்டு போயிட்டீங்க, ஆனால் விஜயோட ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு தேவைப்படுதா, விஜயோட ஃபோட்டோவை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கீங்களான்னு எங்களை கேவலப்படுத்தியிருக்காங்க, அதனால தான் அம்மா இதை எடுக்க சொல்லிட்டாங்க, நாங்கள் கூட இதை எடுக்கிற முடிவுல எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ இது வந்து சித்தப்பாவும் அந்த பசுபதியும் பார்த்த வேலையா, ம் இருக்கட்டும் இருக்கட்டும், அதை என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு, ஆனால் அந்த பேப்பரை நீ எடுக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்னு சொல்ல, இங்கே பாருங்கள் இதுக்கு மேலே நான் எதுவும் செய்ய முடியாது, நான் வீட்டில் போ போனேன்னா கண்டிப்பாக அம்மா கேட்கும், இது மாதிரி எடுத்துட்டியா, நான் பொய்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் பிரிண்ட் அடிக்கிறவர்கிட்ட சொல்லி அது எல்லாத்தையும் நிறுத்துங்க, அந்த பேப்பரே இருக்கட்டும், நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பிடிச்சி இழுத்துட்டு இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் இங்கே வீட்டில் எல்லாருமே காவேரி போட்டு முதல்ல நீ இதெல்லாம் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் தள்ளுறாரு. உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாங்க. ஏய் என்னடி ஆச்சு, எதுக்குடி இந்த ஆளை கூட்டிகிட்டு வந்த அப்படின்னா, நான் கூட்டிகிட்டு வரலம்மா, அவர் தான் என் கூட இப்படி வந்துட்டாரு, அங்கே பிரிண்ட் அடிக்கிறவர் இவருக்கு தெரியும் போல், ஆல்ரெடி இவரை பேரை சொல்லி தான் நாங்கள் அடித்தோம், அதனால் வந்து இவர்கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டாங்க, ஏன் அதனால் இப்போ என்னவா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கேட்க உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் இப்போ எதுக்கு இந்த ஃபோட்டோவை எடுக்கிறீங்க, எதுக்காக எடுக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருப்பா தம்பி, இனிமேல் எதுக்கு இந்த ஃபோட்டோ, உங்களுக்கும் எங்களுக்கும் எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே உங்களோட அடையாளத்தை வச்சுட்டு நாங்கள் பொழப்பு நடத்த எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் என்னத்தை இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இனிமேலாம் அந்த அத்தைங்கிற வார்த்தையே சொல்லாதப்பா, அதுக்கு மதிப்பே இல்லாமல் போயிருச்சு, என்ன அர்த்தத்தில் நீ என்னை அத்தைன்னு கூப்பிடுற அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே நான் காவேரியை இன்னுமே என் பொண்டாட்டியாக தான் நினச்சிட்ருக்கேன், நீங்கள் எல்லாருமே என் குடும்பம் தான், என் ஃபோட்டோவை போட்டதில் என்ன தப்பு இருக்குது, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் அந்த ஃபோட்டோவை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸே வராது, அந்த சேல்ஸ் எங்களுக்கு தேவையே இல்லை, உன் ஃபோட்டோவை போட்டு தான் எங்களுக்கு சேல்ஸ் வரணும் பணம் வரணும்னா அந்த பொழப்புக்கு நாங்கள் பேசாமல் சாப்பிடாமையே கிடந்துருவோம் அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் நீங்கள் ஒன்றும் சும்மா ஒன்றும் இந்த என் ஃபோட்டோவை போடலை, இதுக்கு நான் பேமெண்ட் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபோட்டோவுக்கே நான் ஓகே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இங்கே யாருக்குமே ஒன்றுமே புரியல. காவேரி இப்படியே பார்க்குறாங்க விஜயவை. இங்கே பாருங்கள் இந்த ஃபோட்டோவை போடும்போது நான் ரொம்பவே கோவப்பட்டேன், அதுக்கப்புறம் காவேரி சொன்ன அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் அமௌண்ட்டு வாங்கிக்கோங்க, நீங்கள் அமௌண்ட்டு வாங்கிட்டு எங்களுக்கு பண்ணி கொடுங்க, அப்போ தான் வந்து எங்களுக்கு திருப்தியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். நான் தான் காசுனா எது வேணாலும் பண்ணுவேனே, இது ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. இந்த அப்பள விளம்பரத்துக்கு போனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து என்னை கூப்பிட்ருக்காங்கன்னு இந்த பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து காட்ட, இது மாதிரி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் நான் பண்ணியிருக்கேன், அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நடித்ததே இதுக்கு தான். இப்போ நீங்கள் அந்த இதை எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்குமே ரொம்பவே வந்து மார்க்கெட்டிங்கில் இதாகும், நிறைய பேர் எதுக்கு ஏன் ஏன் அந்த படத்தை மாற்றிட்டாங்கன்னு கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி நான் வேறு எதுக்கும் நடித்து கொடுக்கும்போதே அது அவங்க வந்து இப்படி தான் நீ பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு எனக்கு இதே வராமல் போயிடும், ஆஃபரே வராமல் போயிடும். அதனால் நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். நீங்கள் ஒன்றும் சும்மா இது பண்ணலையே, நான் தான் உங்கள்கிட்ட இருந்து அமௌண்ட்டு வாங்கிட்டேனே, மறுபடியும் எதுக்காக இப்படிலாம் நீங்கள் வந்து மாற்றிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாரதா என்னடி இவர் சொல்கிறாரு, இதுக்கு நீ காசு கொடுத்தியா? ஆமாம் இப்படியே பார்த்துட்ருக்க காவேரி இப்படியே பார்க்குறாங்க, ஆமான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல விஜய் கண்ணாலே காட்ட உடனே எங்கள் காவேரியும் ஆமாம்மா இவர் ஃபஸ்ட்டு திட்டினார் இந்த மாதிரி எதுக்காக என் ஃபோட்டோவை போட்ட அப்படி இப்படின்னு ரெண்டு பேருக்கும் நிறையா வாக்குவாதம் போச்சு. அப்போ தான் நான் சொன்னேன் இது நீங்கள் சும்மா ஒன்றும் நடித்து தர வேணாம், நீங்கள் இந்த மாதிரி என்கிட்ட காசு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் அமௌண்ட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே இங்கே விஜயும் ஆமாம் இது ஒன்றும் நான் சும்மா உங்களுக்காக நடித்து கொடுக்கல, எனக்கு என்ன வேலை இல்லையா, இது வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் எதுவும் பண்ணி கொடுக்கல, இந்த மாதிரி காவேரிக்கு பணம் கொடுத்தா அதனால நான் நடித்து கொடுத்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் சொல்ல உடனே இங்கே இங்கே பாருங்கள் இந்த ஃபோட்டோ நீங்கள் மாற்றுனீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ணுறோம்னு என்னையுமே இது பண்ணுவாங்க, அதனால் இதை நீங்கள் வச்சுருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, இது என்னமோ எனக்கு சரியாக தாண்டி படுது, யார் சொன்னா உங்களுக்கு சித்தப்பாவும் பசுபதியுமா, அவங்களுக்கு என்ன தெரியும், நான் அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிறேன், இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் எடுக்காதீங்க, நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது, அப்புறம் நான் தேவையில்லாமல் பிரச்சனை தான் ஆகும் உங்களுக்கு எனக்கும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி இப்படியே விஜயவை பார்க்குறாங்க, ஏன்னா வந்து பொய் தானே இது அப்படிங்கிற மாதிரி. உடனே இங்கே விஜயும் இங்கே பாருங்கள் அந்த ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் ஒன்றும் எடுக்க தேவையில்லை, இதுக்கு நான் கரெக்டான பணம் வாங்கிட்டேன் காவேரிகிட்டேருந்து, காவேரி எனக்கு போட்ட அமௌண்ட்டு கூட நான் மொபைலில் வச்சுருக்கேன் காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு காட்ட உடனே இங்கே நீங்கள் இவ்வளோ சொல்லும்போது இதாக சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. கங்கா சொல்கிறாங்க நீங்கள் ஒன்றும் அதையெல்லாம் காட்ட வேணாம், எங்களுக்கே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, ஓ அப்படியா கதை, அதானே அவ்வளவு தாம் தூம்னு குதித்தவர் அந்த ஒரு நைட்டுக்குள்ளே இந்த மாதிரி பரவாயில்ல என் ஃபோட்டோவை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு அன்னைக்கு சொன்னது அர்த்தம் எனக்கு இப்போ புரியலடி, இந்த மாதிரி காவேரிட்ட பணத்தை வாங்கிட்டு தான் இவர் இப்படி சொல்லியிருக்காரு, என்ன தான் இருந்தாலும் பணக்காரவங்களாக இருந்தாலும் அவங்க பணத்துக்கு பணத்துக்கு தான் அடங்கி போகிறாங்க, என்ன நான் கூட என்னமோ நினச்சேன் நம்ம மேலே உள்ள பாசத்தில் தான் இவன் இப்படி பண்ணிட்டான் அந்த தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், அது எல்லாமே தப்பு தான், நம்ம தான் என்ன எல்லாத்தையுமே தப்பாக தான் புரிஞ்சிருக்கோம், எல்லாமே இந்த காவேரி மறைச்சிருக்கா பாரு நம்மக்கிட்ட, காசை கொடுத்து தான் வந்து இந்த த விளக்கே வாங்கினியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே அசிங்கமாக பேச இங்கே காவேரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போக இங்கே காவேரியை பார்த்துட்டு விஜய் வேணாங்கிற மாதிரி கண்ணை காட்ட இந்த கண்ணை காட்டுறதை இங்கே கங்கா பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. சரி அவ்வளோதானே பிரச்சனை முடிஞ்சுல, நான் கிளம்புறேன், இனிமேல் யார் உங்கள்கிட்ட என்ன கேட்டாலும் இந்த மாதிரி அவர் இந்த ஃபோட்டோவுக்கு இது பண்ணுறதுக்கு என்கிட்ட அமௌண்ட்டு வாங்கிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் நான் அந்த ஃபோட்டோவை போட்டோம்னு தைரியமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிளம்பி வெளியே போக இங்கே காவேரிக்கு ஒரு மாதிரி அப்படியே இதாக இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா சொல்கிறாங்க, ஏ அதான் அவர் சொல்லிட்டார்ல, இந்த மாதிரி நம்ம பணத்தை கொடுத்துட்டு தானே இதுக்கே ஓகே சொல்லியிருக்கோம், அதனால் இந்த பேப்பரெல்லாம் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல, எங்கள் கங்கா அப்படியே காவேரியை பார்க்க, காவேரி அப்படியே நின்றுட்டுருக்க. இங்கே கங்கா காவேரி இழுத்துட்டு போய் வெளியே போய், இங்கே பாரு நீ காசு கொடுத்தியா அவருக்கு, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, காவேரி அப்படியே நின்றுட்டே இருக்க. விஜய் உன்னை கண்ணை காமிச்சதை நானுமே கவனித்தேன், சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, உடனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எதுக்குடி விஜய் இப்படி தேவையில்லாமல் அவர் மேலே பழியை போட்டு அவருக்கு இந்த இந்த பேர் தேவையா, பணத்தை வாங்கிட்டு தான் இந்த மாதிரி உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு போகிறாரு, அம்மா வேற இப்படி அசிங்கமாக திட்டுது, அவர் ஒன்றுமே சொல்லாமல் போகிறாரு, அதுதான்க்கா எனக்கும் புரியலை. இப்படி நான் பிரிண்ட் அடிக்கிற இடத்துக்கு வந்து நின்னார், நான் நடந்ததெல்லாம் சொன்னேன், ஆனால் அவர் வீட்டுக்கு வந்து இப்படி சொல்லுவார்னு நினச்சி கூட பார்க்கல, பாவங்க்கா அவர் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கங்கா அவரை பார்க்கவும் எனக்கு பாவமாக தான் இருக்குது, தேவையில்லாமல் அம்மா கண்டபடி பேசிடுச்சு பாரு, அவர் நம்மளுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணிட்டு போயிருக்காரு. ஆமாக்கா இந்த பேப்பரை நீ மாற்றினீன்னா உனக்கு சேல்ஸ்லாம் வராதுன்னு சொல்லி பார்த்தாரு, நான் கேட்கவே இல்லை, அப்புறம் தான் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. இப்போ அம்மாவும் வந்து பிரச்சனை பண்ணாமல் பேசாமல் இருக்கும்ல, அதுக்கு ஆறுதலாக, அதனால பாரு அம்மாவும் அடங்கிடுச்சு பாரு அவர் சொன்னதில் அப்படின்னு சொல்ல, ஆமாண்டி எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, அம்மா அப்படி கேட்ட கேள்வி எப்படி இருந்திருக்கும் அவருக்கு, பணத்தை வாங்கிட்டு தான் அப்படி ஒத்துக்கிறியா அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருந்திருக்க இவ்வளோ நாளாக, அதை நான் புரிஞ்சுக்கிறாம இப்படி காவேரியை திட்டிட்டேன்னு சொல்லுச்சே, அப்போயே ஒரு அவர் மூஞ்சி ஒரு மாதிரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் அவர் பாவம் தான், உனக்காக தாண்டி இவ்வளோ பண்ணுறாரு, இன்னுமே அவர் உன்னை நினச்சிட்டு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிளம்பிடுறாங்க. காவேரி அப்படியே விஜய் முகத்தையே வந்து கண்ணுக்கிட்ட அப்படியே கொண்டுட்டு வந்து thanks Vijay அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க.